ஒரே லைன்ல
இது அவளுக்கு தெரிஞ்சதுதாம்மா.
ஆறு.
இயேசு கூட வருவா, எல்லாவித அற்புதம் செய்வார்.
நீ கொஞ்சம்
இயேசு கூட வருவா, எல்லாவித அற்புதம் செய்வார்.
உங்க அப்பா நோட் எடு.
தந்தானா தந்தன தந்தானா, தந்தானா தந்தன தந்தானா, தந்தானா தந்தன தந்தானா, தந்தானா தந்தன தந்தானா.
இந்த
நோய்கள் பேய்கள் ஓட்டிடுவான், நோய்கள் பேய்கள் ஓட்டிடுவான்.
அதுல சவுண்ட் கேக்கும்.
நொந்து போன உள்ளத்தை தேற்றிடுவான், நொந்து போன உள்ளத்தை தேற்றிடுவார். இயேசு கூட வருவார், எல்லாவித அற்புதம் செய்வார். வேதனை துன்பம் நீக்கிடுவார், வேதனை துன்பம் நீக்கிடுவார். சமாதான சந்தோஷம் எனக்கு தருவார், சமாதான சந்தோஷம் எனக்கு தருவார். இயேசு கூட வருவார், எல்லாவித அற்புதம் செய்வார்.
ஆமாந்தவை அதை ஏன்ல முட்டிக்கிட்டு இருக்கிற? உனக்கு இருக்குது.
கடன் தொல்லை கஷ்டங்கள் நீக்கிடுவார், கடன் தொல்லை கஷ்டங்கள் நீக்கிடுவார். கண்ணீர்கள் அனைத்தையும் துடைத்திடுவார், கண்ணீர்கள் அனைத்தையும் துடைத்திடுவார்.
சரியா?
இயேசு கூட வருவார், எல்லாவித அற்புதம் செய்வார். இயேசு கூட வருவார், எல்லாவித அற்புதம் செய்வார்.
இங்க வா,
நீ சாப்பிடலாம், நீ சாப்பிடு, நீ சாப்பிடு.
இங்க வா, நீ
அது சோத்துக்குள்ள இன்னும் சோத்துக்குள்ள வச்சுக்கிற வேண்டியதானே புக்க.
இங்க வான்னு.
நான் எழுதிட்டாங்க மேல.
நான் எழுதுறேன், நீ எழுதுவா.
எடுத்த காரியத்தில் வெற்றி பெறுவேன், எடுத்த காரியத்தில் வெற்றி பெறுவேன்.
கடகடன்னு வாங்கினீங்கன்னா அடுத்த வேலை நான் செய்வேன்.
எதிரியான சாத்தானை முறியடிப்பேன், எதிரியான சாத்தானை முறியடிப்பேன்.
எதிரியான சாத்தான் வை வை. ஏசு
இயேசு கூட வருவார், எல்லாவித அற்புதம் செய்வார்.
வான்னு சொல்லிட்டேன்.
இயேசு கூட வருவார், எல்லாவித அற்புதம் செய்வார்.
இதெல்லாம் நீ உட்கார்ந்து சாப்பிட்டு அந்த பிள்ளை சாப்பிடுங்க. நீ எழுது. அப்புறம் என்ன மணி எத்தனை?
கை வலிக்குது. நீ சாப்பிடு. அந்த பிள்ளை சின்ன பிள்ளை, ஒன்றை விட சின்ன பிள்ளை அள்ளி சாப்பிடுறது. நீ என்ன அதுவும் சாப்பிடுவ? வாயில வச்சுக்கலாம். சாப்பிட மாட்டேங்க. சட்டுன்னு சாப்பிடு, வேகமா சாப்பிடு.
வாயில வச்சிருக்கா.
அள்ளி சாப்பிடு.
நடனமாடி சோத்தரிப்பேன் நாதா நான் உம்மை துதிப்பேன். கைத்தாள ஓசையுடன் கர்த்தா நான் உம்மை துதிப்பேன்.
இந்த கையில தட்டுனேன் அழகா.
நடனமாடி சோத்தரிப்பேன் நாதா நான் உம்மை துதிப்பேன்.
வா எரும மாடு, ஒன்னாதான் எரும மாடு.
கைத்தாள ஓசையுடன் கர்த்தா நான் உம்மை துதிப்பேன். காண்பவரே காப்பவரே கருணை உள்ளவரே, காண்பவரே அரே கருணை உள்ளவரே, காலமெல்லாம் கால் நடத்தும், காலமெல்லாம் வழி நடத்தும் கண்மலையே சோத்திரம், கண்மலையே சோத்திரம்.
காப்பவர்
நடனமாடி சோத்தரிப்பேன் நாதா நான் உம்மை துதிப்பேன். கைத்தாள ஓசையுடன் கர்த்தா நான் உம்மை துதிப்பேன்.
ஆண்டவரே.
வல்லவரே நல்லவரே கிருபை உள்ளவரே, வல்லவரே.